இரண்டாம் உலகப் போர் நடந்தப்போ மலேசியாவுக்கும் சிங்கப்பூருக்கும் கடலுக்கு அப்பால் நடந்த ஒரு தமிழ் தேசத்து கதை தெரியுமா? இது ப. சிங்காரம் அவர்கள் எழுதின கடலுக்கு அப்பால் நாவல். கதைக்களம் மலேசியா. நம்ம ராமநாதபுரம் செட்டியார் சமூகத்தோட வட்டி தொழிலையும் அங்க அவங்கள நம்பி பிழைச்ச தமிழர்களோட வாழ்க்கையையும் ஆழமா பேசுது. ஆனா கதை ஒரு ட்விஸ்ட் வைக்குது. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களின் இந்திய தேசிய ராணுவம்ல சேர்ந்திருந்த தமிழர்கள் தான் இந்த நாவலோட முக்கியமான ஆட்கள். INA கலைஞ்சு போக அதுல லெப்டினன்டா இருந்த செல்லையாவின் காதல் என்னாச்சு? ஒரு பெரும் தோல்வியில முடிஞ்சது. ப. சிங்காரம் விருதுகள், புகழ் எல்லாத்தையும் வேண்டான்னு ஒதுக்கிட்டு ஒரு சன்னியாசி மாதிரி வாழ்ந்தவர். அவர் நேர்ல பார்த்த வலிகளையும் சோகங்களையும் தனித்துவமான நடையில பதிவு பண்ணிருக்காரு. கடைசியில செல்லையாவோட காதல் கண்ணீரா கரையும் போது உங்க தொண்டையும் அடைக்கும். இதுதான் இந்த நாவலோட வெற்றி. இந்திய விடுதலை போராட்டத்துல தமிழர்களோட பங்களிப்பை அறிய இந்த கடலுக்கப்பால் நாவலை கண்டிப்பா வாசிங்க.